திருச்சியில் நம்ம Rapido ஓட்டினோம்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்க முடியும்? திருச்சியில் Rapido ஓட்டுறது ஓகேவா இல்லையா, இல்லை பார்ட் டைம் ஓட்டலாமா இல்லை ஃபுல் டைம் ஓட்டலாமான்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். அந்த வீடியோ தான் இந்த வீடியோ. இதை பற்றி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். பட் நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க, திருச்சியில் Rapido ஓட்டினா இவ்வளோ ஒரு நாளைக்கு இவ்வளோ சம்பாதிக்க முடியுமா அல்லது இவ்வளோ தான் சம்பாதிக்க முடியுமான்ட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலை 6:43 ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்ல நம்ம ஆரம்பிச்சாச்சு. ஆமாங்க, நம்ம Rapidoட கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு ஆர்டர் 8 விழுந்துச்சு. எல்லா ஆர்டருக்கும் நம்ம ஆர்டர் தானே. இப்போ ஃபுல்லாக பார்த்துடலாம். 9:43 மணி நம்ம ஓட்டியிருக்கோம். 3 மணி நேரம் ஓட்டியிருக்கோம். மொத்தம் 5 ஆர்டர் எடுத்திருக்கோம். காலைல 6:45லேருந்து 9:45 முடிய 235 ரூபா. இது வந்து அஞ்சாவது ஆர்டரு. நமக்கு கஸ்டமர் வந்து 91 ரூபா கொடுத்தாங்க. கவர்மெண்ட் டேக்ஸ் 7 ரூபா, கமிஷன் 13 ரூபா போக நமக்கு 70 ரூபா. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்டருக்கும் பைக் டேக்ஸ்னு கமிஷன் பண்ணுவோம். இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா 40 ரூபா. அதாவது எத்தனை கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 7 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட சரௌண்டிங். கஸ்டமர் வந்து நமக்கு 53 ரூபா கொடுத்தாங்க. கவர்மெண்ட் டேக்ஸ் வந்து 4.61 பைசா, அது போக கமிஷன் பார்த்தீங்கன்னா 5.9 பைசா போக நமக்கு 49 ரூபா வந்திருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த ஆர்டர் இது பைக் பூஸ்ட்டுங்கிறதால கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, இல்லைன்னா இது கமிஷன் அதிகமாக இருப்பாங்க. இது 44 ரூபா நமக்கு நிற்கும். இது பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் வருது. இது வந்து ஃபுட் டெலிவரிங்கிறதுனால இது வந்து சேம் ரேட்டு தான், என்ன ரேட்டோ அது என்ன ரேட்டு தான். இன்னொரு ஃபுட் டெலிவரி பார்த்தீங்கன்னா இதை பார்ப்போம். இது 31 ரூபா. அதாவது ஒரு 2 கிலோமீட்டர் தான் வந்திருக்கு. ஃபுட் டெலிவரி நமக்கு கொஞ்சம் பெட்டராகவே கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம பசிக்குதுன்னு சொல்லி வாடா பூரி சாப்பிடலாம்னு சொல்லி பூரி சாப்பிட போனோம். அப்படி பூரி அப்படி ப்ரெஸ் பண்ணும்போது ஒரு புகை வருமாங்க, வேறு லெவலில் இருந்துச்சுல. அப்புறம் பூரி சாப்பிட்டாச்சு. ஆனால் மசாலா வேறு லெவலில் இருந்துச்சு. அப்புறம் என்ன ஒரு புரோட்டா சாப்பிடணும்னு சொல்லி 2 புரோட்டா கொண்டு வந்தேன். சரி இன்னும் ரொம்ப பசிக்குது இன்னொரு புரோட்டா வச்சிருந்தேன் என்ன, அவர் 2 புரோட்டா சாப்பிட்டு வாங்கிக்கப்பான்னாரு. ஆனால் என்னால் சாப்பிட முடியல. ஆனால் புரோட்டாக்கும் சால்னாக்கும் வேறு லெவல். அப்புறம் என்ன உண்ட மயக்கம், கொஞ்சம் நேரம் ஓரமாக ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி ரெஸ்ட் எடுக்க உட்காந்தாச்சு. அப்படியே உங்களுக்கு காட்டலாம். இது வந்து சட்டக்கல்லூரி பக்கத்தில் உட்காந்துருக்கோம். அப்படி உட்காந்துருக்கும் போது தான் ஒரு ஆர்டர் இருந்துச்சு. ஆர்டர் வந்து கோர்ட்டு போயிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு சொல்லி பன்னீர் சோடாவை போட்டாச்சு. அப்புறம் கோர்ட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 1.5 மணி நேரமாக ஆர்டரே அவ்வளோ இல்லைங்க. ரொம்ப மனசு வேதனையாக இருந்துச்சு. மக்கள் அங்கே நின்று போயிட்டு இருந்தாங்க. நம்ம மொத்தம் காலைல 9:45க்கு 5 ஆர்டரு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து 2 மணி நேரத்துக்கு வெறும் நமக்கு 2 ஆர்டர் தான் வந்துருக்கும். அதுவும் 18 ரூபா 30 ரூபா தான் கிடச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த இடைப்பட்ட டைமில் அந்த அளவுக்கு Rapido வந்து ஆர்டர் சக்க சக்குன்னு உழுவலன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு நாளும் மாறும். பட் நான் போனால் இன்னைக்கு அந்த மாதிரி உழுவலை. பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த முடிய 7 ஆர்டர் தான் விழுந்திருக்கு. ஸ்வைப் பண்ணி வேணால் காட்டுறேன். ஆனால் நம்ம 9:43க்கு 5 ஆர்டர் எடுத்துருந்தோம். மணி இப்போ 12:25 மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டைம் காட்டும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 2 ஆர்டர் தான் எடுத்திருக்கோம். ஸோ இதுலேருந்தே பார்த்துக்கோங்க, படிக்கிற பசங்க அண்டு இந்த பார்ட் டைமாக ஓட்டலாம்னு நினைக்கிறவங்க பார்ட் டைமாக மட்டும் ஓட்டினா பெஸ்ட்டு. நீங்கள் ஃபுல் டைமாக இதில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்தளவு க்ரோத் இருக்காதுன்னு தான் சொல்லணும். எஸ், 1 or 2 days வந்து கிடைக்கும். பட் நீங்கள் வந்து ஒரு எலக்ட்ரீஷியன் ஹெல்ப்பராகவோ, ஏசி மெக்கானிக் ஹெல்ப்பராகவோ, அல்லது அது மாதிரி வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் யாராச்சும் பார்க்குறவங்க ஹெல்ப்பராக போனால் கூட உங்களுக்கு நாலேஜ் வரும், ஒரு ஐடியாஸ் கிடைக்கும், கற்றுக்கலாம். அவங்களும் சாலிடாக ஒரு 300-400 தருவாங்க குறைஞ்சது. உங்களுக்கு டீ செலவு, சாப்பாடு செலவு போக சொல்கிறேன் ஒரு நாளைக்கு. நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம் நம்ம ரேபிட்டோ ஓட்டினா ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு. எஸ், அந்த பீக் டைமில் நீங்கள் ரேபிட்டோ ஓட்டினீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. பட் நார்மல் டேயில் ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சிக்கல் தான். ஒரு பிளம்பரோ ஒரு எலக்ட்ரிஷனு சொல்லி ஏக்கச்சக்கமான வேலை, கார்பெண்டராக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு என்ன வேலை பிடிக்குதோ அந்த வேலையை பற்றி நான் கற்றுக்கணுங்கிறப்ப உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதை கற்றுக்க முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு பீக் டைம் வந்துருச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சப்பூர் வந்தாச்சு. திருச்சி பஞ்சப்பூரில் வந்து நிற்கிறோம். அது வந்து தான் புது பஸ் ஸ்டாண்டு. ஆனால் நம்ம இன்னும் மதியம் சாப்பிடல, ஏன்னா அந்த பீக் டைமில் நம்மளால் சாப்பிட முடியாது. பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் ஒரு மாதிரி சொருவிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ டயர்டு, உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. பட் இன்னும் கொஞ்சம் வீடியோ பார்க்கும்போது கொஞ்சம் ரொம்ப டயர்டாக தான் இருந்துச்சு. பட் ஓட்டி தானே ஆகணும்னு சொல்லிட்டு ஓட்டியாச்சு. ரொம்ப டயர்டாக சொல்லி முலாம்பல் ஜூஸ் ஒன்று குடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஆகட்டுங்கிறதுக்காக. இந்த நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லலாம். எஸ், மணி இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4:30 தாண்டிடுச்சு. அதனால சரி முலாம்பழம் ஜூஸை ஊற்றுவோம். எங்கே போனாலும் ஒரு நல்ல டிஃபன் கிடைக்குமா? டிஃபன் கிடைக்காது, புரோட்டா தான் இருக்கும், இல்லை குஸ்கா வெரைட்டி ரைஸ்லாம் தீர்ந்துருக்கும். சரி, அதனால் பெட்ரு வந்து முலாம் ஜூஸ் தான், முலாம்பழம் ஜூஸ் தான் சொல்லி முலாம்பழம் ஜூஸ் நம்ம சாப்பிட்டாச்சு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா மணி இப்போ 5:15. நான் க்ளோஸ் பண்ணுறேன். ஏன்னா சார்ஜ் பார்த்தீங்கன்னா 1% தான் இருக்குது. 606 ரூபாய்க்கு நான் ஓட்டியிருக்கேன். அதாவது ஒன் டே பூரா ஓட்டி 606 ரூபாய்க்கு தான் ஓட்டியிருக்கேன். இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்கள், கிட்டத்தட்ட நம்ம 6:45க்கு வந்தோம். மணி இப்போ 5:15. கிட்டத்தட்ட குறைஞ்சது 11.15 மணி நேரம் ஓட்டி வெறும் 600 ரூபா தான் நம்ம சம்பாரிச்சிருக்கோமே. இதை வந்து பார்த்திங்கன்னா 64 ரூபா, 70 ரூபா, 15 ரூபான்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சொன்னேன்ல, ஒவ்வொன்றுக்கும் கமிஷன் இருக்கணும். அது மாதிரி இப்போ எல்லாமே நம்ம ஓட்டுனதெல்லாம் பைக் டாக்ஸி தான். 1:36க்கு பைக் டாக்ஸி, 2:08க்கு பைக் டாக்ஸி, 2:39க்கு பைக் டாக்ஸி. அப்புறம் பார்த்தீங்கன்னா 4:02 மணி நமக்கு பைக் டாக்ஸி தான் வந்துருக்கு. ஏன் அப்படின்னா ஃபுட் ஆர்டர் நமக்கு உழுவலை. இன்றைக்கி வியாழக்கிழமைங்கிறதுனால என்னன்னு தெரில, நமக்கு ஃபுட் ஆர்டர் உழுவலை. மேக்ஸிமம் புதன் அண்டு திங்கள், மேக்ஸிமம் ஞாயிறு மட்டும் தான் ஆர்டர் நிறையா வரும் ஃபுட் ஆர்டர். மற்றபடி நம்ம ரேபிட்டோ ஓட்டி ஒரு நாளைக்கு, அதாவது கிட்டத்தட்ட 10 மணி நேரம் வந்து 11.15 மணி நேரம் ஓட்டி 606 ரூபா தான் சம்பாதிச்சிருக்கோம். இதை வந்து நம்ம வந்து டேக்ஸ் போக கழித்து உங்களுக்கு வீட்டில் போய் சொல்கிறேன். ஏன்னா இப்போ சார்ஜ் இல்லைங்கிறதுனால நம்ம நெட் ஆஃப் பண்ணிட்டு ஆப்பையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம எத்தனை மணிக்கு ஆரம்பித்தோம்? 12:22 மணி ஓட்டியிருந்தோமா? சரி, 12 மணி ஓட்டியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா 12:32 உள்ளே போனோம். இது வந்து 15 ரூபா, கமிஷன் பார்த்தீங்கன்னா 3 ரூபா, கவர்மெண்ட் டேக்ஸு 2000 ரூபா. நம்ம ஓட்டிருக்கிறது ஒரு 1.5 கிலோமீட்ரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 12:47க்கு போகணும். நான் தெரியாதனமா மறுபடியும் 12:32க்கு போயிட்டேன். இது வந்து முன்னாடி பார்த்தோம்னா அந்த வீடியோ தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு போயாச்சு. இதுக்கு வந்து 54 ரூபா. இது என்ன ஃபுட் டெலிவரி, இது வந்து கான்ஸ்டன்ட் தான். நம்ம ஃபுட் டெலிவரி ஓட்டினா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஃபுட் டெலிவரி தான். அது 25 ரூபா. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 கிலோமீட்டருக்கு சரௌண்டிங் தான். உங்களுக்கு 25 ரூபா. எவ்வளோ டிஃப்ரெண்ட்டுன்னு தெரியுதுன்னு பார்த்தீங்களா டாக்ஸிக்கும் ஃபுட் டெலிவரிக்கும். அடுத்து 1:36க்கு பைக் டாக்ஸி 27 ரூபா. அதாவது கிட்டத்தட்ட நம்ம 5 கிலோமீட்டர்கிட்ட வந்திருக்கோம். 36 ரூபா காசு, டேக்ஸ் 3 ரூபா, கமிஷன் 5 ரூபா. ஓகேங்களா? அடுத்து போயிடுவோம்.
2.8க்கு 49 ரூபா வந்துருக்கு. அதாவது கிட்டத்தட்ட இதுவும் 8 கிலோமீட்டர் வந்திருப்போம். இது கவர்மெண்ட் டேக்ஸ் 5 ரூபா, கமிஷன் 9 ரூபா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு போயிடுவோம். இதுக்கு வந்து கம்மி கிலோமீட்ரு, அதுக்கும் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் 3 ரூபா, டேக்ஸ் 2000 ரூபா, கமிஷன் 3 ரூபா. கிட்டத்தட்ட 1.5 3 கிலோமீட்டர், 1.5 1.5 3 கிலோமீட்டர் ஆச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் லாங் ஆர்டர் வந்ததுனால இது 70 ரூபா. கிட்டத்தட்ட 14 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம். ஓகேங்களா? கஸ்டமர் ஃபேர் 87, கவர்மெண்ட் டேக்ஸு 6 ரூபா, கமிஷன் 13 ரூபா. ஓகேங்களா? லாங் பிக்கப்னால ஒரு 3 ரூபா கொடுத்தாங்க, லாங் பிக்கப்புனால 3 ரூபா கொடுத்தாங்க. இது வந்து கடைசி ஆர்டரு, கஸ்டமர் ஃபேர் 83 ரூபா, டேக்ஸு 6.60 பைசா. இது கமிஷன் பார்த்தீங்கன்னா 11 ரூபாட்ட இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். பார்த்துக்கோங்க. அப்போ நீங்களே யோசிச்சு பாருங்கள், ரேபிட்டோ ஓட்டலாமான்னு. இந்த கமிஷனை பற்றி ஃபுல்லாக சொல்கிறேன்.
இது பார்த்தீங்கன்னா மொத்தம் 15 ஆர்டர் எடுத்திருந்தோமா, அதில் டேக்ஸ் மட்டும் 38 ரூபா வந்துச்சு. ஓகேங்களா? கமிஷன் மட்டும் 67 ரூபா வந்துச்சு. மொத்தம் 15 ஆர்டருக்கு 606 ரூபா. இந்த கமிஷன் ஒரு 67 ரூபா சேர்த்திங்கன்னா மொத்தம் 673 ரூபா. ஓகேங்களா? 673 ரூபாவில் அவங்களுக்கு கமிஷனும் டேக்ஸும் மொத்தம் 700 ரூபா வந்துச்சு. டேக்ஸ் கட்டிட்டாங்க, கமிஷன் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. நமக்கு 606 ரூபா வந்துருக்கு. எஸ், அஃப்கோர்ஸ் நான் டிப்ஸ்லாம் வந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். மொத்தம் 15 ஆர்டர் ஓட்டி நமக்கு 80 ரூபா டிப்ஸ் வந்துச்சு. ஒரு அண்ணன் வந்து 30 ரூபா டிப்ஸ் கொடுத்தாரு, இன்னொரு அண்ணன் 10 ரூபா டிப்ஸ் கொடுத்தாரு. அப்புறம் அப்படி இப்படின்னு ஒரு 40 ரூபா தாராளமாக வந்துருக்கு. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நம்ம ஒரு நாள், அதாவது காலைல 6:45லேருந்து 5:15 முடிய 10.15 மணி நேரம் ஓட்டி 680 ரூபா சம்பாரிச்சிருக்கோம். ஓகேவா? அதில் சாப்பாடு, காலைல சாப்பாடுக்கு மட்டும் 45 ரூபா. ஓகேங்களா? மொளாம்பழம் ஜூஸ் 25 ரூபா, 45 25 50 70 ரூபா ஆச்சு. ஒரு பன்னீர் சோடா 10 ரூபா, 80 ரூபா. அதான் 10 ரூபா தான், அவங்க 14 ரூபா வாங்கிட்டாங்க, 84 ரூபா. ஓகேங்களா? இந்த 680ல் நம்ம டிஃபனுக்கு, அதாவது நமக்காக சாப்பாடுக்கு மட்டுமே 84 ரூபா செலவு பண்ணியிருக்கோம். அப்படின்னா 596 ரூபா தான் நமக்கு கையில் நிற்கும். அதுலேயும் நம்ம பெட்ரோல் இப்போ கனெக்ட் பண்ணுவோம். நான் கிட்டத்தட்ட 150 ரூபா ப்ளஸ் ஒரு 50 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஆனால் அதான் உண்மை. நான் 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டேன். நீங்கள் மெயின் ரிசோர்ஸ் ஒரு 150 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்படி இப்படின்ட்டு 590ல் ஒரு 150 பற்றி யோசிச்சு பாருங்களேன், 446 ரூபா. எப்படி நீங்கள் 10.15 மணி நேரம் வண்டி ஓட்டி 446 ரூபா தான் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா தாராளமாக நீங்கள் ரேபிட் ஓட்டுங்க. பார்ட் டைமாக ரேபிட் ஓட்டுங்க, நான் தப்பே சொல்ல மாட்டேன். ஏன்னா காலைல 6 to 6:15 to 6:45 to 9:45 ஓட்டினா 3 மணி நேரம் 280 ரூபா, 235 ரூபா, 35 ரூபா வந்துச்சு. டிப்ஸ் ஒரு 20 ரூபா, 255 ரூபா வந்துச்சு. எப்படி ஒரு பெட்ரோல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80 ரூபா தான் வந்திருக்கும். காலைல பெட்ரோல் ஓட்டியிருந்தோம்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு நல்ல ஒரு 250 இது போச்சுன்னா 80 போச்சுன்னா 170 ரூபா, 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு வச்சுக்கோங்க, 150 ரூபா ஓகே தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் நீங்கள் ஃபுல் டைமாக ரேபிட் ஓட்டுறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒர்த்தபுளாக இருக்குது திருச்சியில் நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன எந்த ஏரியாவில் இருக்கீங்கன்னு தெரியல, திருச்சியில் அந்தளவுக்கு இது பெட்டராக இருக்காது. நீங்கள் வந்து ஒரு கொத்தனாருக்கு ஹெல்ப்பராக போனீங்கன்னா ஒரு நாளைக்கு 400 ரூபா, 10 மணி நேரம்னா யோசிச்சு பாருங்க, 500 ரூபாய்க்கு மேலே வந்துடும். ஒரு ஏசி டெக்னீஷியன், ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு வாஷிங் மிஷின், ஒரு எலக்ட்ரிக்கல் பிளம்பர்லாம் பண்ணிங்கன்னா தாராளமாக 500 ரூபா ஒரு 400 ரூபா தருவாங்க. அவங்க டிஃபன் அவங்களே பார்த்துக்குவாங்க, டீ வடை, அப்புறம் சாயந்தரம் டீ அவங்களாம் தந்துடுவாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு டைம்னஸும் பெருசாக இருக்காது, இதில் டைம்னஸும் வரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்காக தான் போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் தான் சொல்லணும் ரேபிடோ ஓட்டலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. பார்ட் டைமாக ஓட்டினா பெஸ்ட்டாக இருக்கும்னு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.